நீ தான் எங்க டாக்டரா?
Oppose. Where is my patient? எங்க என் பேஷண்ட்? இங்க இல்ல.
2 நாளா ஒரே சளியா இருக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. ஹார்ட்டு லேப்டாப் லேப்டாப் லேப்டாப்னு அடிக்குது டாக்டர். என்ன பண்றதுனே தெரியல டாக்டர், பயமா இருக்குது.
Don't worry, என்கிட்ட உதவின்னு வந்து கேட்கறவங்கள வெறும் கையோட திருப்பி அனுப்புற.
அப்படியா?
ஹார்ட் எந்த சைடு இருக்கு?
நோ இங்க டாக்டர், நோ இங்க டாக்டர்.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
இல்ல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
ஐடியா இருந்தா கொடுங்க டாக்டர். டாக்டர் டாக்டர் உக்காருங்க டாக்டர். எங்க டாக்டர் போறீங்க? உக்காரு உக்காரு. ஐடியா இருந்தா.
எனக்குன்னே வருவீங்களாடா?
ஊசியா? எத்தனையோ ஊசி போடாதீங்க டாக்டர், செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க டாக்டர். ஆ ம் ம். எப்படி டாக்டர் இருக்கு? ஹார்ட்லாம் நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? ஐயோ ஐயோ, நல்லா இல்லையாமே. என்ன டாக்டர்? ஐயோ ஊசியா? ஊசினாலே பயம் டாக்டர். போடாதீங்க டாக்டர். ஆ, டாக்டர் ஊசி போட்டாங்க. டாக்டர் ஊசி வேலை பயம் டாக்டர். ஏன் டாக்டர் ஊசி போட்டீங்க? டாக்டர் ஏதாவது மருந்து இருக்குமா? ஆ? ஆ, டக்குன்னு வலி சரியா போற மாதிரி மருந்து கொடுங்க டாக்டர். நல்ல மருந்தா கொடுங்க, எஸ்பிரியா இருந்தா குத்துற போறீங்க. ஓகே டாக்டர், எனக்கு கொடுத்துருக்க மருந்து இதான். இது சாப்பிட்டா சரியாயிரும்னு சொல்றாங்க. சரிங்க doctor, thank you so much. எவ்வளோ டாக்டர் பில்லு? 5 ருபீஸா?
இவ்வளவு கம்மி ரேட்டு கொடுக்குற, எப்படி கட்டுப்படி ஆகுது உனக்கு?
ரொம்ப சீப்பான டாக்டர், நல்ல சூப்பரா மருத்துவம் பார்க்குறாங்க. உங்களாம் வந்து செக் பண்ணணும், இந்த டாக்டர் கிட்ட வந்து செக் பண்ணிங்க. Namma Diya doctor subscribe பண்ணிடுங்க. பாய்.